ஆ, நல்ல வாசம். ஏனுங்க ரசம் வச்சுட்ட, தொட்டுக்கறதுக்கு ஏதாவது பண்ணணுமா? இல்ல ரசத்தை ஊத்தியே சாப்பிட்டுக்கிறீங்களா? அட இவ வேற. ஏண்டி வெறும் ரசத்தை ஊத்தி எப்படி திங்க முடியும்? ஏடி கூறு கட்டவளா நீ? ரசம் வச்சு பொரியல் ஏதாவது பண்ணணும்ல, எதையாவது பண்ணு. ஆ, ரசத்துக்கு தொட்டுக்க ஏதாவது வைக்கணும்னு சட்டம் கிட்ட இருக்குதா என்ன? சோறு ரசம் பத்தாதா? ஒத்த ஊறுகாய வச்சு தின்றலாமாக்கும். இந்த மாமியார் தொல்லை தாங்க முடியல. ஏ, ஊறுகாய வச்சு திங்கறதுக்கு நான் ஒண்ணும் கந்தசாமி மக இல்லடி, பஞ்சுவோட அம்மாவாக்கும். என்ன சொன்னீங்க? எங்க அப்பனே தான் சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதே. அப்புறம் நான் எதுக்கு வெறும் ரசத்தை வச்சு ஊறுகாய் வச்சு திங்கணும்? ஏன்றவே லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறா, கால் மேல கால் போட்டு பீஸா பர்கர்னு திம்ப. எனக்கு என்ன விதியா? ஏனுங்க அவர் என்ற புருஷன், அவர் சம்பாத்தியத்துல முழு உரிமை எனக்கு தான் இருக்குது. அப்ப நானு காலை எது மேல ஓடுறது? உங்க அப்பா தலை மேல ஓடுடி. அவன் தான் ஒண்ணுமில்லாம உன்னைய இந்த வீட்ல கட்டி கொடுத்து போயே போயிட்டான். இப்ப வரைக்கும் எட்டி பார்க்கல. இங்க யாருங்க எங்க அப்பா தேவையெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க, மனுஷியா இருக்க மாட்டேனாக்கும். நீ என்னைக்கு மனுஷியா இருந்திருக்கிற? எப்ப பார் சிடு சிடுனே தான் இருப்ப. என்ற வயங்கிட்ட சிரிச்சு நான் பார்த்ததே கிடையாது. சரி, என் பையன்கிட்ட தான் சிரிக்க மாட்டேங்கிற, ஒன்றரை பையன்கிட்ட சிரிக்கிறேன்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. இங்க இருங்க, இப்ப நான் ரசம் வைக்கவா இல்ல வெறும் சோத்தோட விடவா? வெறும் சோத்தையவே வைடி, தயிரை ஊத்தியா தின்னு தொலையலாம். நீ வைக்கிற ரசத்தையெல்லாம் மாடு காலில் தண்ணி மாதிரி இருக்கும், அதையும் குடிக்கிறது. அம்மா அம்மா. என்னடா இப்பதான் உங்க ஆச்சி ஒரு வம்பு இழுத்துட்டு இருக்குது, நீயும் ஏதாவது சொல்ல வந்தியா? அம்மா அம்மா, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேக் வாங்கிட்டு வர சொல்லுங்கம்மா. பிளாக் ஃபாரஸ்ட் கேக் சாப்பிடணும் போல இருக்குமா. ஆமா, உங்க அப்பா கிட்ட கேக் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் மாத்த வேலையை பாப்பாப்ல. காசு இல்ல காசு இல்ல பாப்ல. அம்மா, அப்பா இன்னைக்கு ஒண்ணாம் தேதி ஆச்சு, அப்பாவுக்கு சம்பளம் கிரெடிட் ஆயிருக்குமா? அம்மா வாங்கிட்டு வர சொல்லுங்கம்மா. அட ஆமா, உங்க அப்பாவுக்கு சம்பளம் வந்திருக்குமே. எப்பா ஃபோன் பண்ணி முதல்ல வீட்டுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிடணும். அம்மா அம்மா கேக் மறந்துடாதீங்க. இவங்க ஓர அவசரத்தை பார்த்தோம்னா எனக்கு ஒண்ணும் கிடைக்காது போல. நானும் போனை பண்ணி எதையாவது வாங்கிட்டு சொல்லுவோம். ஐயா அப்பா, அம்மா அப்பா வந்தாச்சு வாங்க.
ஏய், எதுக்கு இப்படி கத்துற?
அப்பா அங்கே நில்லுங்கப்பா, அங்கே நில்லுங்கப்பா.
நான் எதுக்குடா நிக்கோனு?
ஐயோ அப்பா கொஞ்சம் நில்லுங்க.
என்னடி இது?
ஐயோ கம்முனு இருங்க மாமா, திஷ்டி எடுத்துக்கிறேன்.
திருஷ்டி எடுக்க போறியா? எதுக்குடி?
கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்கீங்களா? முதல்ல திஷ்டி சுத்திக்கிறேன். அம்மா அம்மா பாட்டு மறந்துட்டீங்க. ஆமா இல்லடா, திஷ்டி சுத்தும் போது பாட்டு வேற மனப்பாடம் பண்ணி வச்சு மறந்துட்டேன் பாரு. நல்ல வேலை சஞ்சய் ஞாபகப்படுத்தினேன்.
பாட்டு வேறயா?
அட ஆமாங்க மாமா. வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன், ஜாம்பச்சார் ஜக்கு நீ சைதா பேட்ட கொக்கு.
ஏண்டி இது ஆழத்தி பாட்டா?
ஐயோ மாமா, இந்த பாட்டு தான் இப்ப ட்ரெண்ட்ல இருக்குது. அது மட்டும் இல்ல மாமா, சும்மா எப்ப பாரு ஆளாத்தி பாட்டு நம்ம ஊர் ஸ்டைல்ல பாடினா நல்லாவா இருக்குது? சென்னை ஸ்டைல்ல பாடின மாமா.
ஏடி இந்த பாட்டு சென்னை ஸ்டைல் பாட்டா?
அட நல்லா பாடுற, இன்னொரு கேட்டுக்கோங்க. வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன், ஜாம்பச்ச ஜக்கு நீ சைதா பேட்ட கொக்கு.
ஐயோ ஈஸ்வரா, இதுங்களை வச்சு என்ன எத்தனை நாளைக்கு மாரடிக்க போறேன்னு சத்தியமா தெரியல.
சரி சரி, தலையையும் கை வச்சிட்டு இருக்கீங்க, நல்லா நல்லதுமா, உள்ள வாங்க.
நல்ல நாளா? இன்னைக்கு என்னடி விசேஷம்?
அட ஒண்ணும் தெரியாம பேசிட்டு இருக்காங்க, முதல்ல உள்ள வாங்க, இதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏன்டா உங்க ஆத்தாளுக்கு பைத்தியம் கித்தியம் முடிச்சிருச்சா?
அப்பா, அம்மா ஏதாவது சொல்லணும் உங்களுக்கு தூக்கமே வராதுப்பா.
இல்ல எப்ப பாரு நீ திட்டிட்டே இருப்பா, இன்னைக்கு அதிசயமா ஆழத்தியெல்லாம் வந்து எடுக்கிறா, அதான் கொஞ்சம் சாக்காயிட்டேன். சஞ்சய், அப்பாவுக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வாடா, ரொம்ப தாகமா இருக்குது.
ஆ சரிப்பா.
என்ற உள்ள இன்னைக்கு என்ன அதிசயமா வேலையெல்லாம் பாக்குறா? என்னடி இது
சூப்புங்க மாமா, சூப்பு சூப்பு.
சூப்பா? ஏண்டி உனக்கு சூப்பெல்லாம் வைக்க தெரியுமா?
ஏனுங்க மாமா, கவுண்டமணி காமெடியா என்ன?
இல்ல நீ முன்ன பின்ன சூப்பு வச்சு நான் பார்த்ததே இல்ல, அது எனக்கு நீ வச்சு கொடுத்ததே இல்ல. உங்க அப்பங்கீது ஊர்ல இருந்து வந்தா இந்த மாதிரி வித்தியாசமா ஏதாவது செய்வ. ஏண்டி உங்க அப்பங்கீது வந்திருக்கானா?
இந்த நக்கல் தானே வேணாங்கிறது. ஆசையா சூப் பண்ணி எடுத்துட்டு வந்தா இவ்ளோ கிண்டலா பேசிட்டு இருக்கீங்க, வேணான்னு விடுங்க.
ஏதோ ஆசையா கொண்டு வந்திருக்கிற, சாப்பிடாம விடுவனா? குடு, ரொம்ப பசிக்குது. அப்பா சூப்பு ரொம்ப மனமா இருக்குது. என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
இல்லங்க மாமா, உங்களுக்கு கால் வலிக்கும்ல, அமுத்தலான்னு உட்கார்ந்த.
என்ன இந்த வீட்டுக்குள்ள அதிசயமெல்லாம் நடக்குது? காலெல்லாம் புடிச்சு விடுறியா? இன்னைக்கு மழை தாண்டி சென்னையில. ஏன் ஏன் எந்திரிச்சு போற?
ஏதோ வேலைக்கு போறீங்க, சரி கால் வலியோட இருப்பீங்க, காலம் தூளா வந்து உட்கார்ந்தோம்னா திமிரா பேசிட்டு இருக்கிறீங்க. நான் போய் வேலையவே பாக்குறேன்.
ஐயோ கோச்சுக்கிட்டியா? கோச்சுக்காத மணி உட்காரு.
<laughs> மாமா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நான் கோச்சுக்கவே இல்லையாக்கோ.
நீ கோவே பட மாட்டாம, நீ சும்மா நடிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏனுங்க மாமா, எப்ப பேசணும் நக்கலையே தான் பேசிட்டு இருப்பீங்களா? நல்லா பேசவே மாட்டீங்களா?
ஏண்டி நான் நல்லா தான் பேசணும்னு வருவேன், நீ பண்றதெல்லாம் நக்கல் பண்ற மாதிரியே இருக்குதானா?
போறேன்.
ஐயோ சரி சரி உட்காரு உட்காரு, நக்கல்லாம் பண்ண மாட்டேன் உட்காரு.
ஏனுங்க மாமா, இந்த மாசம் சம்பளம் வந்திருக்கும்ல?
ஆமா ஆமா வந்துச்சு கழுதிய.
மாமா இந்த மாசம் சம்பளத்துல எனக்கு மூக்குத்தி வாங்கி தரீங்களா? மூக்குத்தி குத்தணும்னு ஆசையா இருக்குங்க மாமா.
உனக்கு எதுக்குமா மூக்குத்தி? மூக்கு இருக்கிறவங்க மூக்குத்தி குத்தலாம், நமக்கு தான் மூக்கு எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணுமே. அந்த அளவுக்கு மூக்க வச்சுட்டு உனக்கு எதுக்குடா மூக்குத்தி?
ஏன் அவ்வளோ கேவலமாவா இருக்கே மூக்கு?
மூக்கு எங்க இருக்குதுன்னே தெரியல, அப்புறம் தானே கேவலமா இருக்குதான்னு நல்லா இருக்குதான்னு பார்க்க முடியும்.
இந்த மாதிரி பேசுறதுதாங்க மாமா உங்களோட உட்காந்து நான் பேசுறதே இல்ல.
அது என்னமோ muppatha, நீ பேசினாதான் உண்மையெல்லாம் எனக்கு வருது. சரி சரி விடு, வேற ஏதாவது பேசு.
சரிங்க மாமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஊட்டி கொடைக்கானல்னு போலாமா? ஜாலியா இருக்குங்க மாமா.
அடி முப்பாத்தா, உன்னைய கூட்டிட்டு யாராவது ஊட்டி கொடைக்கானல்னு போவாங்களா? உன்னை கூட்டிட்டு வேணா காசி ராமேஸ்வரன் போகலாம். ஏண்டி அழகான பொண்ணுங்களை கூட்டிட்டு தான் ஊட்டி கொடைக்கானல்லாம் போக முடியும். கிழவியை கூட்டிட்டு எவனாவது போவானா?
என்னது, நான் கிழவியா?
ஐயோ வளரிட்டியடா பஞ்சு. ஐயோ முப்பாத்தா, மாமாவை தப்பாவே புரிஞ்சுக்கிற. கிளவியானதுக்கு அப்புறம் எவனாவது ஊட்டி கொடைக்கானல் போவானா? இப்பதான் போகணுங்கிறத தான் சொல்ல வந்த. தப்பா புரிஞ்சுக்கிட்டு தகராறு பண்றியேம்மா.
இல்ல, என் காதுல நல்லா விழுந்துச்சு. நீங்க என்ன கிழவின்னு தான் சொன்னீங்க.
வர வர காதும் கேட்க மாட்டேங்குது. உன்னையெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல முப்பாத்தா. உன்னை யாராவது கிளவின்னு சொல்ல முடியுமா? பாரு, சுடிதாரெல்லாம் போட்டுட்டு நல்ல சின்ன பொண்ணு மாதிரி இருக்கிற. உன்னை கிளவின்னு சொன்னா நாடு தாங்காது தெரியுமா?
நிஜமாவா?
சத்தியமா.
அப்ப நான் எப்படி இருக்கிறேன்னு சொல்லுங்க.
உனக்கு என்னடி செல்லம், அந்த கண்ணு இருக்கே கண்ணு நல்ல கருவண்டு மாதிரி கரேர்னு இருக்கு. முகத்துல மூக்குதான் கொஞ்சம் சின்னதா படைச்சிட்டான் கடவுள். இருந்தாலும் இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்கு. கடவுள் உன் வாயை மட்டும்தான் முப்பாத்தா குறையா படைச்சிட்டான்.
குறையாவா? அப்படி என்ன குறையா இருக்கு?
இல்ல அந்த வாய் எப்பவுமே திறந்தே இருக்கு முப்பாத்தா, மூடவே மாட்டேங்குது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
வேணாங்க மாமா, என் கோவத்தை கலப்பாதீங்க.
இல்ல உண்மையை சொல்லித்தானே ஆகணும். எங்கடி போற? இன்னொரு முக்கியமான விஷயத்த கேட்டுப்போ. கை இருக்கே கை, கத்திரிக்காய்க்கு கைகால் முளைச்ச மாதிரி இருக்கு. அப்புறம் உன் முடி இருக்கே முடி, அது பங்களா நாய்க்கு இருக்கிற மாதிரியே இருக்கு. ஏடி அந்த முடிக்கு என்ன கிட்ட வச்சு சீவவே மாட்டியா? எப்ப பார்த்தாலும் பப்பரப்பேன்னு கிடக்குது. ஒரு சூப்பை கொண்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு கவுக்கலாம் தானே பார்த்த. எப்படி அம்சம் பாரு உன்னை அடுப்படிக்கு. ஐயோ.
ம், ஏன் மூஞ்சியா குறை சொன்னீங்க? இப்போ குறை சொல்றதுக்கு மூஞ்சியெல்லாம் பண்ணிட்டேன்ல. வாயை மூடிட்டு ஒழுங்கா இல்ல என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாதாக்கும்.